இந்த வீடியோவை வழங்குவோர் உங்கள் சத்யா. kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான tamil cinema news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூப்பர் சிங்கர் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி மூலியமா தனக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸை கிரியேட் பண்ண பிரகதி பத்தின நியூஸ் அப்டேட் தான் இப்போ பார்க்க போறோம். பிரகதி அவங்க வந்துட்டு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு நல்ல சிங்கரா வலம் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸும் அதிகமாயிட்டே தான் இருக்காங்க. ஸோ சமீபத்தில் அவங்கள பத்தின ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சோசியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா, பிரகதியும் நடிகர் அசோக் செல்வனும் காதலிக்கிறாங்க, கூடிய விரைவில் திருமணம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நியூஸ் அப்டேட் சோசியல் மீடியால வந்துட்டு இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய போட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணிட்டே தான் இருந்தாங்க. இது குறித்து பிரகதி தன்னுடைய ஃபேஸ்புக்ல என்ன விவரமா தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, நானும் நடிகர் அசோக் செல்வனும் காதலிக்கிறோம், சீக்கிரமே திருமணம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சோசியல் மீடியால ஃபர்ஸ்ட் பரவும் போது அதை நான் பெருசாவே எடுத்துக்கல. ஸோ அடுத்தடுத்து இன்னும் ரொம்ப சீரியஸா பரவும் போது மீடியா பர்சன்ஸ்லாம் அதை பத்தி பேசும்போது எனக்கு பயங்கர வருத்தம் ஆயிடுச்சு, ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. ஆரம்பத்துல இருந்து எனக்கு மீடியா பீப்புள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டே தான் இருக்கீங்க. அதே மாதிரி எனக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்றது, அவங்க கூட பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய கெரியர் டெவலப்மெண்ட்டுக்கு அவங்க தான் சப்போர்ட்டிவா இருக்காங்க. சப்போஸ் நான் காதலிக்கிறேன் அப்படின்னு இருந்தா நானே என்னுடைய ரசிகர்களுக்கு தெரிவிச்சிருப்பேன், மீடியா பர்சனுக்கு தெரிவிச்சிருப்பேன். ஸோ இப்போதான் எனக்கு 21 வயசே ஆகுது. நான் காலேஜ் படிச்சுட்டே சிங்கிங்ல கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஏன் மீடியா பர்சன்ஸ் எல்லாம் இப்படி பண்றீங்க அப்படின்னு தெரியல. என்னுடைய ஸ்டார்டிங் கெரியர்ல நான் மீடியா பர்சன்ஸ்க்கு இன்டர்வியூ கொடுக்கறது, அவங்கள சந்திச்சு பேசுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பயங்கர இன்ட்ரெஸ்டோட பண்ணுவேன். பட் இந்த மாதிரி தப்பான விஷயங்கள், எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க ஷேர் பண்ணும்போது எனக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு, ஒரு சின்ன வருத்தமும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னுடைய கெரியர்ஸ்ல நான் வளர்ந்து வரக்கூடிய நிலைமை அதை பத்தி நீங்க பேசி எழுதிருந்தீங்கன்னா எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எதுக்கு அசோக் செல்வனை வச்சுட்டு கம்பேர் பண்ணி பேசுறீங்க அப்படின்றது தெரியல. ஃபர்ஸ்ட் இது பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா இருந்தாலும் இப்போ எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை பிரகதி பதிவு பண்ணியிருக்காங்க. இவ்வளோ இயர்ஸா எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க என்னுடைய ரசிகர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இது மூலியமா பிரகதிக்கும் அசோக் செல்வனுக்கும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை அப்படின்றது கிளியர் கட்டா தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
உங்கள் சத்யா.